மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்க தலைவர் திரு செல்லப்பாண்டி.
அரசாங்கம் விற்கக்கூடிய சரக்கை குடிச்சிட்டு வெளியில வந்தோம்னா கண்ணி காவல்துறை ஊது அப்படிங்கிறாரு. ஏன்னா நாங்க டாஸ்மாக் கடையில வாங்கிட்டு போனது, பார்க்குல குடிச்சிட்டு வந்தது என்ன ஜபாத வாசனை வரும் எல்லாத்துக்குமே.
உங்களை நம்பி எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க?
எங்களுக்கு குடிக்காதவங்க ஓட்டே போட வேண்டாம். பற்றாக்குறை ஏமா நிச்சயமாகமா அரசாங்கம் விற்கிறது, நாங்க குடிக்கோம்.
அரசாங்கத்திற்கான ஒரு சமூக சேவையா?
நீ மூடு, நாங்க மூடிட்டு போறோம்.
மதுவை நாட்டுல ஒழிக்க முடியுமா முடியாதா? குடிச்சிட்டு இன்டர்வியூக்கு வந்தியா, குடிகார சங்க தலைவரை கிழித்த ஷக்கீலா அப்படின்னு போட்டிருந்தாங்க. உண்மையா? அப்படி என்ன உங்களை ஷக்கீலா கிழிச்சாங்க?
ஊத்தி கொடுப்பவர்கள் எல்லாம் உரிமைகள் கேட்கின்ற பொழுது உயிரை பணை வைத்து குடிக்கின்றவர்கள் உரிமைகள் கேட்கக்கூடாது. பருப்பு, ஏசி, பிரிட்ஜு, தங்கம், வெள்ளி எல்லாம் கடன் வாங்கிடலாம். ஒரு கோட்டு கடன் வாங்க முடியுமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில உங்களை சந்திச்சு பேசுறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சொல்லுங்க, தமிழ்நாடு மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் துவங்கப்பட்டதற்கான காரணம் என்ன? உங்களுடைய கட்சியினுடைய நோக்கம் என்ன சார்?
இந்த தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் 2010 சாத்தூரிலே துவங்கப்பட்டது.
ம் ம்
அதாவது தமிழ்நாட்டிலே இந்த மது கலாச்சாரம் 2003 டாஸ்மார்க் சில்லறை விற்பனை துவங்கிய பொழுது 47 வகையான மதுபான வகைகளை அறிமுகப்படுத்துகிறாங்க.
ம்
எதுக்காகனா கள்ளச்சாராயங்கிறத ஒழிப்பதற்காக டாஸ்மார்க் கடைகள் மூலியமாக தரமான சரக்குகளை விற்று அதை விலை உயர்த்தி விற்றால் படிப்படியாக அந்த குடியாருடைய எண்ணிக்கை குறையும் என்பதற்காக துவங்கப்பட்டது தான் டாஸ்மார்க் சில்லறை விற்பனை.
ம் ம்
அப்போ 47 வகையான சரக்குகளை அறிமுகப்படுத்தி பண்ணுறாங்க.
ம்
அது 2010 பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அபார வளர்ச்சி. ஒரு சதவீதத்துக்கு 2003க்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. 1% கம்மியாக தான் மதுப்பிரியர்கள் இருந்தாங்க. அதாவது கள்ளச்சாரம் குடித்தவங்க, கல் குடித்தவங்க, தென்னங்கல் குடித்தவங்க அந்த மாதிரி இருந்தது.
ம் ம்
2010 அபார வளர்ச்சி வருகின்ற பொழுது ஒரு பத்திரிகை செய்தியில் வந்து மாணவர்கள் வந்து யூனிஃபார்மோடு போய் சரக்கு வாங்குற மாதிரி செய்தி வருது.
ம்
அதுதான் இந்த மதுவில் மாணவர்கள் மயங்கி கொண்டு இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத அதை எடுத்து அந்த மாணவர்களை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும்.
ம் ம்
அதுபோல் மதுவில் அந்த மூடியை திறந்தா இங்கே தாலி அந்துருங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நீங்கள் இதை வந்து இந்த இதுக்கு தமிழ்நாடு பூமி பகுத்தறி பூமி, தந்தை பெரியார் கண்ணுக்கே தெரியாத பக்திக்கு பகுத்தறிவு ஊட்டிய பூமி இது தமிழ்நாடு.
ம். ம். ம்.
இந்தியாவிலேயே இன்று வரை அவருக்கு நிகர் யாருமே கிடையாது.
ம். ம்.
அவர் வழியில வந்த செல்லப்பாண்டியன் சாத்தூரிலே சரக்கு விஷயங்களை வந்து கொண்டு வர வேண்டும். ஏன்னா இது அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு, அதில் நம்ம வந்து தலையிட முடியாது.
ம். ம்.
அதனால தான் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக துவங்கப்பட்டது தான் 2010 தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது.
ம். ம்.
பதிவு செய்யப்பட்டது 2014.
ம். சரி, உங்க கட்சியில சேரணும் அப்படின்னா சேர்றவங்களுக்கு இந்த கிரைட்டீரியா குவாலிட்டிலாம் இருக்கணும்னா என்னென்ன?
நிச்சயமாக அதாவது ஜாதி சங்கம்னா அந்தந்த ஜாதியை சார்ந்தவங்க இருக்கணும், மதத்தை சார்ந்தவங்கன்னா அந்தந்த மதத்தை சார்ந்தவங்க இருக்கணும்.
யார் யார்? ம்.
இப்போ நம்ம அதான் சொல்றேன், கள்ளச்சாரம் ஒன்றுன்னா ஒரே சாரத்தை குடிச்சவங்கிற கணக்கில் வரும்.
இங்க சேரணும்.
ஆனால் நான் இப்போ ஆரம்பத்தில் சொல்லிட்டேன் இல்லை, 47 வகையான சரக்கை குடிச்சவங்க இன்னைக்கு நான் 756 வகையான சரக்கு, 350 சரக்கு வந்து தமிழ்நாட்டு இந்தியா நாட்டில் உற்பத்தி ஆகிற தயார் செய்கின்ற ஃபார்முலா, இந்திய ஃபார்முலாவில் தயார் செய்கிறது 356, மிச்சம் 400 வெளிநாடுகளிலிருந்து இந்தியன் மேனுஃபேக்சரிங் ஃபாரின் லிக்கர்.
ம். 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 ம்.
அப்போ 756 வகையில் எந்த சரக்கை குடிச்சு அதில் என்ன இருக்குன்னு தெரியாம குடிச்சா நம்ம கள்ளக்குறிச்சி கள்ளச்சார மாதிரி தான் சாகணும். ஆமா, மறக்க
என்ன சார் குடிகார சங்க தலைவரா இருந்துட்டு Kallakuirchi இவ்வளோ நார்மலா சொல்றீங்க?
இல்லை
அதுக்கு உங்களுக்கு பொறுப்பு இருக்குல்ல, நீங்க அதுக்கான விழிப்புணர்வுலாம் கொடுத்துருக்கணும் இல்லையா?
யாருக்கும் அந்த விழிப்புணர்வு தான் இப்ப சொல்ல வரேன். அதுல தான் இப்ப சொன்னீங்களே இதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு.
ம்.
756 வகையான சரக்குல குறைஞ்சபட்சம் ஒரு 20 சரக்கு பெறாது சொல்லணும்.
ம்.
Accord brandy, Admiral brandy, British brandy, Lacharam brandy, Monitor brandy, Marpus பிராண்டின்னு இப்படி நீங்க ஒரு 20 பேரை சொன்னாங்க என்ன சரக்குன்னு பகுத்தறிவு பூமியில பிறந்துட்டு ஒரு 20 பேர் சொல்ல தெரியாம 756 எதை குடிச்சோம்னு தெரியாம செத்து தொலையக்கூடாதுடா.
ம்.
நீ கள்ளச்சாராயம் மாதிரி கள்ளச்சாராயம்னாலே அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த இலை விழுந்திருக்கிறாரு.
சரி, நீங்க சொல்லுங்க. மொத்தம் 700 எவ்வளவு இருக்கு
756னா ஷூட்டிங் முடிஞ்சு போகும். அதனால
சார்? நீங்க ஒரு 100 50 நீங்க டக்கு டக்குன்னு சொல்லுங்க சார்.
இது செல்ல இது வந்து அடுத்த ஆமா, அதாவது அடுத்த கம்பெனிக்கு நான் விளம்பர பிரியர் கிடையாது.
உங்களால சொல்ல முடியும். ஒரு 20 சொல்லுங்க ஃபாஸ்டா.
நான் வந்து வேதனையில உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
தந்தை பெரியார் பகுத்தறிவு பூமியில உட்காந்து உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதுக்கு இருக்கிற கம்பெனிக்கு நான் விளம்பரம் பண்றதுக்கு நான் இங்கே வரல.
ம்.
நீங்க வேணும்னா லிஸ்ட் கூகுளில் தட்டி பாருங்க. டாஸ்மார்க் நிறுவனத்தை அந்த கூகுளில் போய் தட்டி பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அது
அப்போ மது குடிக்கிறதுனால என்னென்ன ஏற்படும் அப்படிங்கறத வந்து கூகுள்ல பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா?
நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலும் இது சங்கம் ஏமா உடையிற பாட்டிலுக்கு இன்சூரன்ஸ் இருக்குமா?
அதுக்கு ஒரு சங்கம் இருக்குன்றப்போ உங்க சார்புல இருந்து நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க?
உயிரை பணம் வச்சு குடிக்கிறவங்களுக்கு எங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கிடையாது.
ம்.
நீங்க அதை சொல்றீங்களா, டாஸ்மார்க் ஊழியர்கள் வந்து என்ன செய்ய போறாங்க?
ம்.
பாட்டில் எடுத்து கொடுக்க போறாங்க. அவங்களுக்கு எதுக்கு சங்கம்?
ம்.
டாஸ்மாக் கடைக்கு போக போற, உனக்கு 8000 ரூபாய் சம்பளம், கடையில் உட்கார போற, பாட்டில் எடுத்து தர போற. அவன்
அப்போ மது பாட்டில திறக்கிறவங்க எல்லாருமே உங்க சங்கத்தினோட உறுப்பினர்கள் தானா?
டாஸ்மார்க் மதுப்ப அரசாங்கத்தினுடைய கொள்கைக்கு உட்பட்டு மதுபானங்களை டாஸ்மார்க் சரக்கு அரசாங்கம் விற்கக்கூடிய மதியம் 12 மணியில இருந்து இரவு 10 மணி வரைக்கும் கண்ணியமாக கொரோனா காலத்திலே கட்டம் போட்டு காவல்துறை கட்டுப்பாட்டோடு நாங்கள் கண்ணியமாக இன்னைக்கு வரைக்கும் பாட்டுக்கு மேல 10 ரூபா டாஸ்மார்க் ஊழியர் கேட்கிறான்னா வாங்கிக்கோ.
ம். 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 ம்.
அப்படியே போறோம், பாருக்கு போறோம். அது போலி பாரா இருந்தாலும் உண்மையான பாரா இருந்தாலும் உள்ள போறோம். ஐயா மிச்சர் 10 ரூபா பாக்கெட்டு 30 ரூபா கொடுத்துட்றோம். வாட்டர் 10 ரூபா 20 ரூபா வாட்டர் பாட்டில் 50 ரூபா வாங்கிக்கோ, போ, நீ பிழைச்சிட்டு போ, நீ அண்ணா இதை வச்சுதான் எங்களுக்கு வருமானம், பிழைச்சிட்டு போன்னு சொல்றோம்.
ம்.
அப்படியே வெளியில வரோம். அரசாங்கம் விற்கக்கூடிய சரக்கை குடிச்சிட்டு வெளியில வந்தோம்னா கண்ணி காவல்துறை ஊது அப்படிங்கிறாரு. ஏன்னா நாங்க டாஸ்மாக் கடையில வாங்கிட்டு போனது பாருக்குள்ள குடிச்சிட்டு வந்தது என்ன ஜபாத வாசனை வரும். அங்க குடிச்சிட்டு வெளியில வந்தா உடனே ஊதுங்கிறாரு, கவர்மெண்ட் சரக்கு அப்படி குடிச்சிருக்க, ஆமா அப்படின்னு உடனே 10,000 ரூபாய் ஃபைனு. இப்படி எல்லாருமே காவல்துறை, பாரு ஏழை எடுத்தவங்க எல்லாரையும் வாழ வச்சுட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
நாங்க குடும்பத்தை மறந்து அரசாங்கத்திற்காக அரசு ஊழியர்கள் சம்பளம் போடணும், நிதி பற்றாக்குறை.
ம். அரசாங்கத்திற்கான ஒரு சமூக சேவையா?
ஏமா நிச்சயமாகமா அரசாங்கம் விற்கிது, நாங்கள் குடிக்கோம், நீ மூடு, நாங்கள் மூடிட்டு போறோம்.
ம். ம்.
அதனாலதான் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் ஒரு 20 சரக்கு பெற சொன்னீங்கன்னா போய் டாஸ்மாக் கடையில அவன் 140 ரூபா சரக்கு மேல 10 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து அதை வாங்கி வச்சுட்டு அன்னைக்கு அரிசி, பருப்பு, ஏசி, ஃப்ரிட்ஜு, தங்கம், வெள்ளி எல்லாம் கடன் வாங்கிடலாம்.
ம்.
ஒரு கோட்டு கடனுக்கு வாங்க முடியுமா?
ம். ம்.
வாங்க முடியுமா?
முடியாது.
இன்னைக்கு வரைக்கும் ரொக்கமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம், செக்கா கூட கொடுக்கல, ரொக்கமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு பஸ்ல பாத்தீங்கன்னா 4 ரூபா டிக்கெட்டுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்கான். ஆனா 150 ரூபா கொடுத்துட்டு சரக்கு வாங்குறதுக்கு அவங்களால இந்த அரசாங்கத்தினால ஒரு மிஷினை வைக்க முடியல.
அப்போ அந்த உரிமைகள் எல்லாம் மீட்க தான் உங்க சங்கமா?
நிச்சயமாகமா ஏங்க உணவு பாதுகாப்பை தன்னை ஏமா ஒரு டீ கடையில போய் டீ குடிக்கவே ஏதோ ஒரு ஈ கொசு கிடந்தா கூட நுகர்வோர் கோர்ட்டுக்கு போயிடலாம்.
ம்.
ஒரு பிரியாணி கடைக்கு போறியே அங்க வந்து கரப்பாம்பூச்சி கிடக்குன்னா நுகர்வோர் கோர்ட்டுக்கு போயிடலாம்.
ம்.
150 ரூபா சரக்கு, அது அரசாங்கம் விற்கக்கூடிய சரக்குல 150 ரூபா சரக்கு நாங்க அரசாங்கம் விற்கக்கூடிய சரக்கை நாங்க குடிக்கிறோம், அதுக்கு பில்லு கிடையாது.
ம்.
ஏன் அதுக்கு ஒரு மிஷின் தயார் பண்ண முடியலையா? 2003 இன்னைக்கு என்ன 2024.
நம்ம நாட்டுல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் விட மது பாட்டிலுக்கு பில்லு கொடுக்கல அப்படிங்கிறது தான் பெரிய பிரச்சனையா சமூகத்துல?
ஏமா அப்போ இதே நீங்க பில்லை கொடுத்திருந்தா கள்ளச்சார சாவு நடந்திருக்காதுல்ல. இன்னைக்கு இரவு 10 மணிக்கு மேல போலி மதுபானங்களுக்கு எத்தனை பேரும் மறைமுகமாக கள்ளச்சாராய சாவு என்பது கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக நடந்த சாவுகள்.
ம்.
அது இல்லாம அரசாங்கம் நிர்ணயித்த மதியம் 12 மணிலிருந்து இரவு 10 மணிக்கு மேலே போலியாக இருக்கக்கூடிய இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நாதி கிடையாது.
ம்.
நீ என்ன அதாவது மறைமுகமாக எத்தனை இழப்புகள்ங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
இதெல்லாம் உணர்ந்துதான் அதுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நீ என்ன சரக்கு குடிச்சிருக்கிற, அது மெத்தனாலோ எத்தனாலோ, டாஸ்மாக் கடையில விற்கக்கூடிய அவன் குடிச்சது கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தது மெத்தனால். மெத்தனால்ங்கிறது மரக்கழிவுல இருந்து கூழ்ல இருந்து வரக்கூடிய இந்த மர கூழ்ல இருந்து வரக்கூடியது மெத்தனால்.
ம். ம்.
இன்னொரு வகை என்னன்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட், தாறு, டீசல், பெட்ரோல் போக அதே மாதிரி இது மெத்தனால் வர்றது.
ம்.
அதை வந்து தேவையில்லாம அது வந்து இந்த சாராய வாசனை அதை ஈர்க்கக்கூடிய சக்தி, பூவில் பூவை வண்டு எப்படி தேனை தேடி போகுமோ அதே மாதிரி இந்த எத்தனால் வாசனை கம்மியா இருக்கும்.
ம்
கொஞ்சம் தூக்கலா மெத்தனால் ஓட்டுனா ஒரே தூக்கா தூக்கிடுச்சு, அவ்வளவுதான். ஆக இந்த விஷயங்கள்லாம் தெரியணுங்கிறதுக்காகத்தான் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும்.
வேண்டும் சொல்றீங்களே, பண்ண வேண்டியது தானே உங்களுடைய சங்கத்தினுடைய கடமை.
அதுக்காக அதை பண்ணிட்டு இருக்கோம். நாங்க 2015 குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் கேட்டோம்.
எந்த இடத்துல பண்ணிருக்கீங்க? ம் ம்
இந்த மாதிரி இந்த விஷயங்களை வந்து இன்னைக்கு 21 கம்பெனி தமிழ்நாட்டில் இருக்கு.
இப்போ 2024 ஆச்சு.
என்னமா அது வளரும், வளர்ந்துட்டே இருக்கும்.
இப்போ சமீபத்துல என்ன?
நம்ம கம்பெனி வந்து மத்திய அரசு அனுமதி கொடுத்தால் மாநில அரசு திறக்க போறாங்க.
சரி, உங்க கட்சியின் பேர் என்ன?
தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்.
மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்னு கட்சியின் பேர் இருக்கு.
விழிப்புணர்வு சங்கம்.
ஆனா விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி ஒரு செயல்களுமே இல்லாம மது குடிப்போரை தொடர்ந்து ஆதரிச்சிட்டு இருக்கீங்களே.
ஏமா நான் அதை தான் சொல்றேன்ல, 4 கோடி பேர் ஆயிட்டோம் நாங்க.
ம்
அரசியல் கதை ஓட்டு வாங்கினா முதலமைச்சர் ஆகிற போறாங்க, எம்எல்ஏ ஆகிற போறாங்க, மினிஸ்டர் ஆக போறாங்க.
ம்
எங்களை வச்சு தான் அதான் சொன்னேன்ல, கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது.
ம் ம்
நாங்கள் கோட்டரில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையில குடியேற்ற முடியும்.
ம்
கடனுக்காக குடிக்கின்றோம், கண்டு நடுநடுங்கிற ஊத்தி கொடுப்பவர்கள் எல்லாம் உரிமைகள் கேட்கின்ற பொழுது உயிரை பணை வைத்து குடிக்கின்றவர்கள் உரிமைகள் கேட்கக்கூடாது. எங்களை கேட்காதன்னா நாங்க வந்து கிளைகள், டாஸ்மாக் கடைகளை கிளைகள், பார்களை எத்தனை போலி பார் தந்தாலும் எங்களுக்கு அரசியல் பயிற்சி பண்ற எங்களை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
ம் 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 ம்
2026 தேர்தல் சட்டமன்றத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தி நாங்க தான்.
ஓகே, அந்த சக்தி பெரும் சக்தியா மாறி உங்களுக்கு கிடைச்சா நீங்க இந்த மது ஒழிப்பீங்களா இல்ல இன்னும் மேம்படுத்துவீங்களா?
ஏமா இது வந்து புரையோடி போனதை இதை உடனே நான் வந்தால்
ம் ம்
அதாவது ஒரு 3 ஆண்டுகளுக்குள் நிச்சயமாக ஒரு பாரடைஸ் சிட்டி, அதாவது நம்ம கோயில் பக்கத்துல, நம்ம பள்ளிக்கூடத்து பக்கத்துல, சின்ன பிள்ளைலாம் நீ பார்க்க முடியாது.
ம் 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 ம்
உங்களை மாதிரி இளைஞர்கள் எல்லாம் கண்ணில் படாத அளவுக்கு நம்ம கோவால இருக்கிற கேசினோ கப்பல்கள் மாதிரி ஒரு 10 கேசினோ கப்பல், வளமான பூமி தமிழ்நாடு.
ம் ம் ம்
மெரினாலேருந்து நம்ம தூத்துக்குடி வரைக்கும் ஓரமாக நிப்பாட்டி எல்லாத்தையும் இங்கே இருக்கிற டாஸ்மார்க் மது பிரியர்களை முதல் அப்புறப்படுத்தி அவர்களை எல்லாம் அங்கே அனைத்து வசதிகளும் கூடிய
ம் ம் அனைத்து வசதிகளோடு வேறு இடத்திற்கு.
அந்த என்ன அது
இல்ல சார், நீங்க முன்னாடி பேசும்போது என்ன சொன்னீங்க? அரசாங்கத்தை மூட சொல்லுங்க, நாங்க குடிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்க.
இது எங்களுடைய நான்
அரசாங்கத்தினுடைய பொறுப்புக்கு நீங்க வந்தாலும் நாங்க மூட மாட்டோம், அதுக்கு சிறப்பு அங்கீகாரம் கொடுத்து வேறொரு இடத்திற்கு மாற்றுவோம் அப்படின்னு சொல்றீங்க.
மூட அதாவது ஒரு ஒரு போர் நடந்திருக்கு, குற்றூரும் கொலையுரமா கிடக்குறாங்க.
ம் ம்
இந்த மாதிரி சூழ்நிலையில உடனே என்ன செய்ய முடியும்?
ம்
மொத்தமா குழியை தோண்டி மூடிடுறதா? அவர்களுக்கு குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் திறக்கணும்.
ம்
இன்னைக்கு மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்குன்னா மத்திய அரசு சொல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை அனைத்து மதுரையில் திறக்கப்படுகிறது.
ம்
குடிபோதை குடியால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமான மருத்துவமனையை மாற்றுவோம்.
ம்
இவர்களுக்கு வந்து கடலோர பகுதியில் குடிக்கிறவங்க எல்லாம் அப்புறப்படுத்தி வச்சோன்னா உங்களை மாதிரி இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து அந்த கண்ணில் படாத அளவுக்கு பாதுகாத்து, வயசு வந்து இன்னைக்கு ஒரிசால நம்ம VK Pandian இருக்கக்கூடிய ஒரிசால
ம். ஒரு நிமிஷம் சார். இளைஞர்கள் அவங்களுடைய கண்ணில் படாம இதை ஒதுக்குவோன்னு சொல்றீங்க. அப்ப மதுவுக்கு வயசு இருக்கா? இந்த வயசுல இருந்து இவங்க தான் குடிக்கணும் அப்படின்னு இருக்கா?
இது மதுவுக்கு வயசுங்கிறத வந்து நம்ம சொல்லக்கூடிய இல்லை.
ம்.
இன்னைக்கு கால சூழ்நிலை அப்படி உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இதை படிப்படியாக நாங்கள் 3 ஆண்டுகளுக்குள், ஏங்க இந்த யாரும் 1996 வைகோ அவர்கள் நடைபயணம் நாயா இங்கே தமிழகம் முழுவதும் காலையில புண்ணு கொப்பளிக்கின்ற அளவுக்கு போராடிய ஒரு மகத்தான தலைவன் வைகோ அவர்கள்.
ம். ம்.
தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் வந்தார். ஒரு லட்சிய வேங்கையாக லட்சிய தீயோடு வந்தார்.
ம்.
மது தீயை ஒழிக்க வேண்டும், அணைக்க வேண்டும் என்று ஓடி அலைந்தார்.
ம்.
2015 ஐயா சசி பெருமாள் அவர்கள் உண்ணாமலை கடையில, நான் இந்த சென்னை மாநகரிலே ஒவ்வொரு டாஸ்மாக் கடைகளுக்கு முன்பாக மண்டியிட்டு குடிக்காதவர்கள் என்று கெஞ்சியவர் சசி பெருமாள்.
ம்.
அதற்கு அடுத்து கூட இருந்தவன் இந்த செல்லப்பாண்டியன். அன்னைக்கு இந்த மதுவிலக்கு கொள்கைக்காக தீவிரமாக பாடுபட்டவர். தன்னுடைய 90 வயது தாயை முன்னாடி தளபதியாக நிறுத்தி கலிங்கப்பட்டியில கடையை நொறுக்கியவர் வைகோ அவர்கள்.
ம்.
கடைசி காலத்துல தன்னுடைய தாயை முன்னாடி நிறுத்தி களம் கண்டவர் இந்த மதுக்காக.
ம்.
அப்பேற்பட்ட தலைவர்களை இந்த தமிழக மக்கள் அலட்சியம் செய்ததன் காரணமாக இன்னைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
நான் வந்து ஐயா வைகோ ஒன்று, நான் கடையை போய் அந்த கலிங்கப்பட்டியில கடையை ஒரு கடையை எடுப்பதற்காக அவரை சுட்டுத் தள்ளுவதற்காக நெஞ்ச நிமித்தி நின்றார் வைகோ அவர்கள்.
ம். ம்.
தெரியுமா உங்களுக்கு வரலாறு?
அவரு பண்ணாரு, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
அந்த ஒரு கடையை மூடுவதற்கு அந்த மாவட்ட எஸ்பி வந்து சுட்டு தள்ளுற அளவுக்கு வந்த அந்த அளவுக்கு ஒரு கடைக்கு இந்த செல்லப்பாண்டியன் வந்து இன்னைக்கு அவர் அளவுக்கு என்னால் போராட சக்தி கிடையாது.
ம். ம். எத்தனை மது கடைகள் நீங்க உடைச்சிருக்கீங்க?
ஏன் நான் எதுக்குமா உடைக்கணும்? நான் தான் சொல்லிட்டேன்ல.
நம்ம ஆதரிப்போர்.
அதாவது இந்திய நாடு 2 வகையில சுதந்திரத்துக்காக போராடியது.
ம்.
ஒன்னு அகிம்சை வழி, காந்திய வழி, இன்னொன்னு நேதாஜி வழி.
ம். ம்.
புரியுதா? அதே மாதிரி என்னுடைய நிலைப்பாடும் அகிம்சை வழியில ஐயா சசி பெருமாள் அவர்கள் உயிர் நீத்தார்கள்.
ம். ம். ம்.
அந்த அந்த அணையா விளக்கை, அந்த மது விலக்கு கொள்கையை தூக்கி 2014 களங்கண்டு கலங்கி நின்றவர் வைகோ அவர்கள்.
ம். ம்.
கலிங்கப்பட்டி சிங்கம் கலங்கி நின்றவர்.
இப்போ வந்து நீங்க அகிம்சை வழியை பின்பற்றுவீங்களா?
நான் எதுக்காக அகிம்சை வழின்னா ஏன் நான் இதை போட்டு வரேன்?
இப்ப நீங்க தான் சொல்றீங்க. அப்ப நீங்க எந்த வழியை பின்பற்றுவீங்க? இரண்டு வழின்னு சொல்றீங்க, நேதாஜி, காந்திஜி, எந்த வழி நீங்க பின்பற்றுவீங்க சார்?
எந்த வழிங்கிறது நான் எந்த வழி எந்த நீங்க வந்து உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த தமிழ்நாடு தெளிவாக நீங்க தெளிவாக பகுத்தறிவு பூமியில பிறந்தவன் செல்லப்பாண்டிய அவருடைய பெரியாருடைய மண்ண பேரன் எல்லாம் சொல்லிட்டேன்.
ஓட்டு போடணும் அப்ப நாங்க சொல்லுவோம்ல. ம். ம்.
அப்ப எந்த வழியில வர்றது?
பெரியாருடைய வழி வந்தவர் நீங்க.
பெரியாரும் தான் பல, அதாவது எங்களுக்குன்னு போக போக நீ தெரிஞ்சுக்கிடுவீங்க. இது ஒரே நேர்காணல முடியக்கூடிய விஷயம் கிடையாது.
ம்.
நாங்கள் அரசியல் களத்து இது
இப்போ இந்த நேர்காணல் முடியும் பொழுது ஓகே இந்த கட்சினா இந்த கொள்கையை பின்பற்றவங்க அப்படிங்கிற வந்து பாக்குற மக்களுக்கு புரியணும் இல்லையா? அதுக்கேத்த மாதிரி பேசுங்க.
புரியாத வரைக்கும் தான் தலைவனா இருக்க முடியும். எல்லாம் தெளிவா சொல்லிட்டாலே எப்படிமா தலைவனாக்க முடியும்?
புரிஞ்சுட்டா அவங்க உஷாராயிடுவாங்களா? சரி சார், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து எதற்காக இருக்கும்?
எங்க நாங்கள் முதல் கையெழுத்து அந்த முதல் கடைகள்
முதல் கையெழுத்து கடைகள் அனைத்திற்கும் சிறப்பு இடம் கொடுக்கப்படும்.
அனைத்தும் கடலோர பகுதிக்கு மாற்றப்படும். மதுபான ஆலைகள் எல்லாமே கடல் நீரிலிருந்து தான் மதுபானங்கள் தயார் செய்யப்பட வேண்டும்.
சிறப்பாக
விவசாய நிலத்தடி நீரிலிருந்து குறிஞ்சக்கூடாது
ஊருக்குள்ள டிராபிக் இல்லாம ஊருக்கு ஒதுக்குப்புறமா நல்லா சிறப்பா.
போக வேண்டும். எங்களுக்கு தனி கலர்ல நம்பர் பிளேட்டு கொடுத்த நம்பர் பிளேட்டு, அதாவது சொந்த
சார், கொண்டு வர வேண்டிய திட்டங்கள், செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள் பல இருக்கு. இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்னா உங்களை நம்பி எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க?
எல்லாத்துக்குமே அனைத்துக்குமே நான் தான் 4 கோடி பேர் இருக்கம்மா.
ம்
எங்களுக்கு குடிக்காதவங்க ஓட்டே போட வேண்டாம். தமிழ்நாட்டுல குடிக்காதவங்க ஓட்டு போட வேண்டாம்.
ம் ம்
குடிச்சவங்களும் அதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டா போதும்.
பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எப்படி சார் ஓட்டு போடும்?
அவன் செத்தானே அவன் பொண்டாட்டி எங்கிட்ட தானே நிதி கேட்டு வரணும்.
Kallakuirchi யில இப்ப உயிரிழந்திருக்காங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உங்கள் சங்கத்தின் சார்பாக என்ன செஞ்சிருக்கீங்க?
நான் எதுக்குமா போறேன்? ஏன் நீங்க ஏன் கவர்மெண்ட் கொள்கை முடிவோட வித்துட்டு இருக்கு.
இப்பதானே சார் சொன்னீங்க.
நாங்களும் கவர்மெண்ட் இணக்கமா போயிட்டு இருக்கோம். கொள்கை முடிவுக்கு 12 மணில இருந்து இரவு 10 மணி வரைக்கும் விற்கின்ற டாஸ்மார்க் பிரிவுக்கு மட்டும்தான் செல்ல பண்ணி தலைவன்.
ம் சார், மதுங்கிறதே தப்புங்கிறது தான் நான் சுத்தி சுத்தி பேசிட்டு இருக்கேன்.
அதாவது அதோட நிப்பாட்டிங்க, அதோட நிப்பாட்டி அதற்கு உண்டான ஆதரவே கிடையாது.
ஆனா நீங்க ஆதரிச்சுல பேசுறீங்க. ம் நாங்க குடிக்கிறோம்.
அரசாங்கம் விற்கிது, நாங்க குடிக்கோம். அவன் மூடுனா நாங்க மூடி இருப்போம். மறுநாள் நீங்க ஏன் கொரோனா காலத்துல 100 நாள் மூடி இருந்ததில்ல?
ஒரு சங்கத்தின் தலைவரா பொறுப்பா இருந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருந்துட்டு அவங்க திறந்து வச்சிருக்காங்க, நாங்க பண்ணுவோம், இது இருந்தா இப்படிதான் பண்ணுவோம்னு சொல்ல எந்த விதத்துல சார் நியாயம்?
இது இந்த இது அதாவது அரசாங்கம் விற்கிறது அரசாங்கத்துக்கு கொள்கைக்கு கட்டுப்பட்டு 118 எம்எல்ஏக்களுடைய ஆலோசனையின் பேரில் அதுக்கு ஒரு அமைச்சர், அதுக்கு ஒரு நிர்வாகம், அதுக்கு IAS கலெக்டர்கள், அதுக்கு ஒரு உள்துறை செயலாளர் எல்லாம் உட்கார்ந்து ஒரு கொள்கை முடிவு எடுக்காங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் கொடுத்து தான் எப்படி கொடுக்கணும் எப்படி விற்கணும்னு இருக்கும்போது நம்ம அதில் தலையிடக்கூடாது.
ம் சரி, நீங்க சொல்லுங்க, ஒரு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் இல்லையா, அது சார்பா மதுவை நாட்டுல ஒழிக்க முடியுமா முடியாதா? அப்படி ஒழிச்சா உங்களுக்கு வேலை இருக்குமா?
நிச்சயம் அதை தானே சொல்றேனே.
ம் ம்
நிச்சயமா நல்ல தலைவர்கள், ஒரு வைகோ போன்ற அற்புதமான தலைவர் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து இன்றைக்கு வயது மூப்பின் காரணமாக இருக்கின்றார் வழியே உள்ளத்திலே அவர் அதே மாதிரி ஒரு நல்ல கண்ணு போன்ற தலைவர் இன்னும் உயிரோட தான் இருக்காங்க.
ம் ம் அதனால் தானோ என்னமோ இப்போ உங்களை மாதிரி கட்சிகள் வந்திருக்கோ. ம்
யாரும் 2 தலைவர் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ம்
இன்னும் தலைவர்கள் உருவாவார்கள்.
ம் ம் ம்
நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய கனவு நிறைவேறும்.
ம் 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 ஓகே, அப்போ வந்து மது ஒழிப்பு நடக்கும் அப்படிங்கிறீங்களா?
அதுவரை விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இந்த செல்லப்பாண்டியனுடைய கடமை.
நடந்தா உங்கள் கட்சியை என்ன செய்வீர்கள்?
நிச்சயமாக. ஏன்னா கலைச்சிட்டு போயாமா காங்கிரஸ் காந்தி என்ன சொன்னாரு?
ம்
சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னா காங்கிரஸ் கட்சியை கலைச்சிடணும்.
அப்போ உங்களை, உங்க கட்சி உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் நம்பி இருக்கவங்களாம்?
எங்களை கலைக்கிறது என்ன, நாங்கள் சங்கத்தை கலைக்கிறதும் கலைக்காதும் வருங்கால உங்களை போன்ற இளைஞர்கள் சிந்தனையாளர்கள், நல்ல சிந்தனையாளர்கள் உருவாகி அதை மூடுகின்ற சூழ்நிலை வந்துச்சுன்னா நிச்சயமா நான் கலைச்சிட்டு போறேன்.
ம்
எனக்கு என்ன வருத்தம்?
ம்
இது அதுல ஒன்றும் வருத்தம் கிடையாது. காங்கிரஸ் சுதந்திரம் அடைஞ்ச காங்கிரஸே கலைச்சிட்டு போ, காந்தி கலைச்சிட்டு போன்னு சொல்லும் போது இந்த கட்டியும் போடுறதை அதை தொலைஞ்சி நல்லா இருக்காங்கன்னு சொன்னா நான் எதுக்கு வச்சுட்டு இருக்க போறேன்?
ம்
துண்டை தூக்கி தூர போட்டு போக போறேன்.
சரி, இப்போ எனக்கு வந்து ஆரம்பத்திலேயே ஒரு கேள்வி இருந்துச்சு. என்ன அப்படின்னா, சமீபத்துல உங்களுடைய நேர்காணல் ஒண்ணு பார்த்தேன். அதுல வந்து அந்த வீடியோட தம்ப்நெயில என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, குடிச்சிட்டு இன்டர்வியூக்கு வந்தியா, குடிகார சங்க தலைவரை கிழித்த ஷக்கீலா அப்படின்னு போட்டிருந்தாங்க. உண்மையா? அப்படி என்ன உங்களை ஷக்கீலா கிழிச்சாங்கங்க?
ஷகிலா வந்து ஷகிலா, அதாவது மதுவா மாதுவான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மனிதனாக பிறந்தவங்களுக்கு ஒரு குடும்பம் நடத்தணும்னா குடும்ப தலைவி வேணும், இதை வேணும்.
ம் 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 ம்
அந்த மாதுவையே மது முழுங்கி விட்டது.
ம் ம்
அதாவது மது வேணுமா மாது வேணுமா அப்படின்னா கல்யாணம், அந்த கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் 2 வருஷம் தான்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுனுடைய தாக்கம் தான் அதிகமாக இருக்கு.
தப்பு இல்லையா?
அந்த இடத்துல அவர்கள்
தப்பு இல்லையா? ஒரு குடும்பத்தின் பொறுப்பை நகர்ந்த ஒருவனுக்கு மதுவே முக்கியத்துவம் அப்படிங்கிறது தப்பு இல்லையா?
அந்த தப்பா யார்கிட்ட கேட்கணும்? நீங்க அந்த
குடிகார சங்க தலைவர், அதாவது குடிகாரர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபரா நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
நீங்க அதை வந்து இல்ல அந்த இல்ல நீங்க கேட்ட கேள்வி ஷகிலா ஏன் கிழித்தாரா என்னன்னு கேட்டங்கிறத அந்த விஷயம்.
கேள்வி நம்ம அவங்களை கேட்கலாம் சார். உங்களுடைய சங்கத்தின் சார்பா ஒரு பதில. ம் ம் ம்
மது மாது அங்கே இந்த தமிழ்நாட்டில மது டாப்ல இருக்கிற தலைவர் ஒரு சைடு, மாது விஷயங்களை அங்கிட்ட ஷகிலா அவர்கள் வந்து அனைத்தும் தெரிந்தவர், ஒரு அனைத்து தகுதியும் படைத்தவர்.
ம் ம் நீங்க ஒரு பக்கம், டாப்ல இருக்க தலைவரா நீங்க ஒரு பக்கம். ம் ம்
ரெண்டு பேரும் நிற்கிறோம். அற்புதமான அவர்கள் மாதுவுடைய விஷயங்கள், பாதிப்புகள், பெண்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு
ஒரு நேர்காணல். ம் ம் அவங்க ஒரு புறம் முன்வைக்க, மது சம்பந்தமா நீங்க ஒரு ம் ம்
இருக்காங்க. அவங்க எங்களை கேட்டு பார்த்தாங்க. கடைசியில் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இடையில 10 நிமிஷத்துல எந்திரிச்சு போயிட்டாங்க.
ம் ம் இடையில் கிழிக்கல.
அவங்க டைட்டில் வேணா கிழிச்சிருக்காங்கன்னு போட்டிருக்கலாம். அவங்க தான் எந்திரிச்சு, அவங்க எந்திரிச்சு ஒன்றும் கிழிக்கல, அவங்களே எந்திரிச்சு போயிட்டாங்க.
ம்
செல்லப்பாண்டியன் சொல்ல அண்ணன் சொல்றது எல்லாம் சரிதான், அண்ணன் கூட சொல்லிடாதங்க அப்படின்னு நான் அண்ணன் என்ன சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்.
ம் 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 ஏன் ஏன்
அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். அண்ணன் என்ன சொல்லக்கூடாதுன்னு, என்னை
நீங்க தானே சொன்னீங்க அண்ணன் சொல்லக்கூடாதுன்னு.
தலைவர்னு சொல்லணும்னு. நான் யாரையும் தலைவர்னு தலைவர் தலைவர் சொல்லி பழக்கம் இல்லைன்னாங்க.
ஓ ம் ம்
அப்போ நீங்கள் சங்கத்துக்கு வந்துடுறீங்களான்னு.
ம் எதுவும் கிழிக்கலன்னு சொல்றீங்க, அவங்கள எதுக்கு உங்க சங்கத்துல சேர விடுப்பு கொடுத்தீங்க?
சங்கத்துக்கு வந்துடுறேன்னா இருக்கட்டும், இப்பத்தானே பழகுறோம்.
ஓ
இனிமேல் அவங்க தான் இந்த எத்தனையோ பேர் தமிழ்நாட்டுடைய அரசியலை பார்த்துருக்குறாங்க.
ம் ம்
அவர்களும் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிறவங்க தானே.
ம் ம் ம்
அவர்களையும் நாங்கள் அரசியலுக்கு இழுப்போம். ஏன்னா அவர்களுக்குத்தான் எல்லா விஷயம் தெரியும், எல்லா விஷயமும் எங்களுக்கும் தெரியும்.
ம் ம் எல்லா விஷயம்னா எதை குறிப்பிடுறீங்க?
மது மது எல்லாமே சமூக அவலங்கள் எல்லாமே அவங்களுக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும்.
எல்லா விஷயம் அவங்களுக்கு எது தெரியும்? ம்
நாங்கள் அதை 2026
உங்களுக்கும் தெரியும்ல, அப்ப நீங்களே கட்சியை வழிநடத்த முடியாதா? ஷக்கீலாவோட உதவி வேண்டுமா?
வேணும் இல்ல. ஏமா பெண்கள் இன்னைக்கு இந்த டாஸ்மார்க்
ம் சரி, இப்போ வந்து பெண்கள் உங்க கட்சியில இணையணும்னா அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும்?
அவர்களுக்கு இந்த சரக்கு பேர் சொல்லணும் இல்லையா?
எது அந்த 700
756 வகையான சரக்குல ஏமா அவர்கள் சம உரிமை இருக்கு இல்லையா?
அது எல்லாமே கூகுள்ல வருதா? ம் அப்ப அவங்களுக்கு அந்த எல்லா இப்ப நீங்க வந்து விழிப்புணர்வு சங்கம் தானே, இதுக்கு வரணும்னா எதுக்கு மதுவுடைய பேர்லாம் தெரிஞ்சுக்கணும்?
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை இருக்கு இல்லையா? இவன் என்ன குடிக்கன்னு தெரியும். அதாவது திரும்ப திரும்ப சொல்றேன்ல, என்ன குடிக்கணும்னு தெரிய வேண்டாமா?
ஓ, என்ன குடிக்கணும்னு தெரியும். ம்
என்ன குடிக்கணும்னு தெரியாம குடிச்சேன்னா தான் மெத்தனால் குடிச்சு செத்து போறது இல்லை.
ம்
அதுல என்ன இருக்கு? ஆல்கஹால், டாஸ்மாக் இருமா எதுமா 756 வகையான சரக்கு இருக்கு.
இப்போ அந்த 760 சரக்கு இருக்குல்ல, எதை குடிச்சா உடம்புக்கு நல்லது சார்? 700 எவ்வளவு சொன்னீங்க? 256. அதுல எந்த மது குடிச்சா உடம்புக்கு எந்த கெடுதலும் வராது
அது நீங்க 756 வகையான கம்பெனிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்ககிட்டயும் நம்ம சொல்ற இது இது அடுத்த நேர்காணல்ல உங்களுக்கு என்ன விளக்கமா சொல்றேன்.
சார்? விழிப்புணர்வு சங்க தலைவர் சரியான ஆள் கிட்ட தான் இந்த கேள்வி நான் முன்வைக்கிறேன். எது அந்த 756?
756. ஏன்னா நான் கம்பெனிக்கு விளம்பரம் பண்றதுக்கு நான் வரல.
ம் ம் ம்
நான் என்னுடைய லட்சியம் வந்து இந்த 8-4 கோடி பேர் மதுப்பிரியருக்கான அதுல விஷயங்களை சொல்றேன்.
ம்
சில ரகசியங்கள்லாம் நாங்க வச்சிருக்கோம். எல்லாமே சொல்லிட்டேன்னா அப்புறம் நீங்க சங்க ஆரம்பிச்சுட்டு போயிட்டு நீங்க மாநில தலைவர் போயிருவீங்க.
எதை பத்தின ரகசியம்? எதை பத்தின ரகசியம்? எதை பத்தின ரகசியம்?
இந்த மது தயாரிக்கிறது வந்து கரும்பு ஆலையிலிருந்து வரக்கூடிய என்ன கரும்பு கழிவிலிருந்து சர்க்கரை ஜீனி தயார் செய்த போக வரக்கூடிய
மது தயாரிப்பாளர்கள். ம் அப்போ அந்த 756 சரக்குலயுமே ஒரு வேதி ஏதோ ஒண்ணு கலக்குறாங்களா?
ஏத்தில், அதாவது இது ஒண்ணும் ரகசியம் ஒண்ணும் கிடையாது.
ம் ம்
இது கரும்பு. ஏன் விழுப்புரம் மாவட்டம் வந்து சர்க்கரை கிண்ணம், கரும்பு அதிகம் விளையக்கூடிய அங்க ஏன் ஆகுதுன்னா இந்த கரும்பு கழிவுகள் வந்து அதிகமாக கிடைக்கிறதுனாலதான் அங்க கள்ளச்சாராய உற்பத்தி ஆகுது.
ம் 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 ம்
புரியுது? அங்க ஒன்றும் இல்லை, பேசிக் மூலப்பொருள் ஈஸியாக கிடைக்குது. மித்த எங்க சாத்தூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா கரையலங்காடு தான் கிடைக்கும், கறி தான் கிடைக்கும்.
அதற்குமே அரசாங்கம் தான் குரல் கொடுக்கணும். ம் ம் ம்
இங்கே கரும்பு கிடைக்குது அங்கே. அதனாலதான் இந்த கள்ளச்சாராய சாவுகள் அதிகமாக நடக்குது.
ம்
அதனால நிறைய இன்னும் விஷயங்கள் பேசலாம்.
ம் ம்
நிச்சயமாக எங்களுடைய விழிப்புணர்வு பிரச்சாரம், தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் இந்த இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு நல்ல பாதையைத்தான் காட்டுமே ஒழிய ஒரு காலமும் தீய பாதையை நல்ல பாதை.
ம் ம் நல்ல பாதையா? எந்த மாதிரி?
அது அரசாங்கம் எந்த வழியில காமிக்கிறாங்களோ அதோட கலந்து பேசி போயிட்டு இருக்கு. நான் தான் சொல்றேன், ஆரம்பத்தையே சொல்றேன்,
அரசாங்கத்துடன் இணையாம தனிப்பட்ட முடிவா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அரசாங்கத்துடைய கொள்கை முடிவோடு ஒத்துதாமா போவோம்.
ம்
நாங்க அவங்க மீறி எதுவும் செய்ய மாட்டோம். சுருக்கமா சொல்ல, தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகள் உள்ளவரை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் இருக்கும்.
ம் ம்
தமிழ்நாடு கடைசி டாஸ்மார்க் மதுப்பிரியர் இருக்கின்ற வரை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் குரல் கொடுக்கும்.
ம்
போறோம்.
உங்க கட்சி துவங்கப்பட்டு மொத்தம் எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
அதான் 2014 பதிவு பெற்றது.
ம்
இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் ஆயிருக்கு இல்லையா?
2014ல இருந்து இன்ன வரைக்கும் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இல்ல என்ன கிடைக்கல, எதனால தள்ளி தள்ளி போகுது?
இல்லை பையன், அதாவது சாதி கட்சினா ஒரு ஏரியால இருப்பாங்க, மதம்னா ஒரு இதுல இருப்பாங்க.
ம் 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 நீங்க தான் சொன்னீங்களே நாடு முழுக்க எங்களுடைய உறுப்பினர்கள் பரவி கிடக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி.
ஏங்க நாங்க
அப்ப நீங்க எங்க நடத்தினாலும் கூட்டம் வரும் இல்லையா?
மாநாடு நடத்தினா நாடு தாங்காது, மாநகரம் தாங்காது.
ம் ஏன்?
ஏன்னா இப்ப இதுதானே நீங்க தானே சொல்றீங்க, கொட்டி கிடக்கிற எல்லாம் இருக்காங்கல்ல, ஒரு இடத்துல கூட தாங்குமா?
ம் ஓ, எல்லாரும் வந்துருவாங்களா கூட்டத்துக்கு? ஓகே.
ஏங்க நாங்கெல்லாம் இந்த இப்போ ஸ்ரீபெரும்புதூர் எலெக்ஷன்ல வேட்பாளரை நிப்பாட்டினேன், 30,000 ரூபா செலவு பண்ணேன், 12,500 ரூபா டெபாசிட்டு, 12,000 ஒரு 30,000 ரூபாய்க்குள்ள செலவு பண்ணியிருக்கிறேன், 4,000 ஓட்டு வாங்கியிருக்கிறேன்.
ம் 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 ம்
அதுக்காக 4,000 பேரை நான் நிப்பாட்ட முடியுமா? எல்லாம் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
ம் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்காங்களா?
2026 ஆமா, எல்லா கட்சியிலையும் இருக்கிறாங்க.
ம்
அரசியல், ஆன்மீகம், ஐடில எல்லாம் நீக்க மாதிரி அங்க ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
அரசியல் ஆன்மீகம் ஐடினா எந்தெந்த கட்சியை குறிப்பா சொல்றீங்க?
எல்லாம் இல்லம்மா, அதுக்குள்ள அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அங்க மது ஆன்மீகம் கருப்பசாமி, முனியாண்டி எல்லாம் சரக்கு அடிச்சுட்டு தானே இருக்காங்க.
ம் ஆன்மீகம்னா யாரா சொல்றீங்க? ம் ம் அப்போ அவங்க எல்லாருமே உங்க கட்சியின் உறுப்பினர்கள்.
எல்லாம் பழைய ஏமா நீங்க ஹைகோர்ட் மகாராஜா தூத்துக்குடி போங்க, இங்க நம்ம புட்லூர்
ம்
முனியாண்டி கோயிலுக்கெல்லாம் போங்க, சரக்கு இங்கே தேனி ஐயனார் கோயிலுக்கு போங்க, எல்லாம் சரக்கு வச்சு தானே சாமி இருக்காது.
ம்
ஆன்மீகம் அரசியலில் ஆல்ரெடி இருக்கு.
ம்
IT company சனி ஞாயிறுல நீங்கள் ஈசிஆர் ரோட்டில் போனீங்கன்னா பார்க்கலாம்.
ம் சாமிக்கு சரக்கு வச்சு படைக்கிறாங்கன்றீங்களா? அப்ப அந்த சாமியை வழிபடுறவங்களும் உங்களோட அப்படி சொல்ல வரீங்களா? எப்படி?
எல்லாருமே அரசியல், ஆன்மீகம், ஐடி எல்லாருமே தானே.
எல்லாருமே
எங்க மூடிய திறக்கிறாங்களோ சாமி மூடி வந்தாலும் சங்க உறுப்பினர் தானேம்மா.
கடவுளே உங்களுடைய கட்சி உறுப்பினர்.
ஆமா ஆமா, பிறகு என்ன ஆயிப்போகுது?
Super sir. நீங்க வந்து சொல்லுங்க, ஷகிலா அவர்களுக்கு வந்து அழைப்பு விடுத்தீங்க இல்லையா? ஷகிலா உங்களுடைய அழைப்பை வந்து ஏத்துக்கிட்டாங்களா?
நிச்சயமா அவ ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னது, அண்ணா எனக்கு 20 பேர் தெரியாதுன்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ ம்
நான் 20 பேரை படிச்சுட்டு வாம்மா, அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து அதுக்காக மாநில தலைவர் பொறுப்பெல்லாம் படக்குன்னு தர முடியாது, 20 பேரை படிச்சுட்டு தெரிஞ்சுட்டு வந்துட்டு சொல்லுங்கன்னு இருக்கிறேன்.
ம் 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 ம்
அடுத்த இன்டர்வியூவில் சொன்னாங்கன்னா அவங்க உறுப்பினர் ஆவாங்க, அதை உங்களுக்கு தகவல் சொல்லுவேன்.
எப்படி சார் அந்த உறுப்பினரா எடுக்கிறதுக்கு ஒரு இன்டர்வியூ வச்சு அதை தேர்ந்தெடுப்பீங்களா?
ஆமாம், அவங்க சரக்கு பேர் சொல்லணும்ல, அதை பப்ளிக்ல சொன்னா தானே ஏற்றுக்கிட்டோம்னு எங்கள் உறுப்பினர் இல்லை திடீர்னு சேர்த்தானா தீர்மானத்தில் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அதனால.
ஆ ம் இப்ப அந்த சரக்கு பேர் அவங்க சொன்னாங்கன்னா உங்க கட்சியில உறுப்பினர் நீங்க முன்னாடியே நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் சொல்றேன், சொல்லுங்க.
ஆமாம், உறுப்பினராக நீங்கள் சொன்னாலும் இப்போ உறுப்பினர் ஆக்கிடலாம். நான் நீங்க படிச்சுட்டாங்க, நான் தான் சொன்னேன்ல 756 டாஸ்மாக் கிடையாது.
ம் இப்போ உங்க கட்சியில வந்து ஷகிலா அவர்கள் வந்து உறுப்பினரா வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அப்போ வந்து நீங்களே அந்த சரக்கு பேரெல்லாம் சொல்லி கொடுக்கலாம்ல, ஒரு பிரிண்ட் மாதிரி எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்க இல்லையா?
அது அது தேவை. இது தானா வரணும்.
ம் ம் ம்
அதாவது சங்க உறுப்பினராக வரணும்னா அதனுடைய அனுபவங்கள்லாம் வரணும், வந்து தான் பண்ண முடியும்.
சரி சார், உங்க விருப்பப்படியே நீங்க சொன்ன மாதிரியே ஷகிலா உங்க கட்சியில இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அப்போ ஒரு நேர்காணல் நம்ம உருவாக்கி இதே போல ஒரு விவாதத்தை நம்ம தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் நான் முன் வச்ச எல்லா விவாத கேள்விகளுக்குமே ரொம்ப அழகா தெளிவான பதில்களை முன் வச்சிருக்கீங்க. நன்றி சார். உங்களுக்கு எங்க மதிமுகம் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனதார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி சார். இன்னைக்கு நம்ம அரசியல் திணை நிகழ்ச்சியில திரு செல்லப்பாண்டி அவர்கள் பங்கேற்று நம்ம முன் வச்ச எல்லா கேள்விகளுக்குமே அவருடைய பதில்களை வந்து அளிச்சிருக்காரு. இதே போல வேறொரு ஆளுமையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் மஞ்சுளா கோவிந்தன். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.